எண்ணெய் 1 கப்.
நீங்கள் வந்து உங்களோட, அதாவது இந்த தேங்காய் எண்ணெய் அளவு இதெல்லாம் அவரவர் விருப்பம்தான்.
ம்.
அது நம்ம அது அப்புறமா கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
தேவைக்கேற்றாற் போல் எடுத்துக்கலாம். சரி.
ஸோ முதல்ல ஒரு அளவு நம்ம விட்டுட்டோம் அப்படிங்கிறதுனால அதுக்கப்புறமா வந்து அதை ஆட் பண்ணக்கூடாதுன்னு இல்லை, அதுக்கு மேலே கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம்.
ம். சரி.
ஸோ இப்போ வந்து ஜஸ்ட்டு ஒரு கப்பு தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கோம்.
ம்.
இதில் வந்து வெந்தயம்
எவ்வளோ டீஸ்பூன்?
ஒரு டீஸ்பூன் இல்லை ஒரு மேலே கொஞ்சம் 1.5 டீஸ்பூன்ஸ் போட்டுக்கலாம்.
ம்.
இது வெந்தயம் எதுக்குன்னா அகெயின் ஒரு குளிர்ச்சி, சாஃப்ட்னஸ், அப்புறமா வந்து ஸ்கேல்ப் கண்டிஷனிங் எல்லாத்துக்குமா சேர்த்து வெந்தயம் போடுறோம்.
ம். ம். ஓகே. ம். சரி.
அடுத்தது
ம்.
வெட்டி வேரை வந்து இப்படியே போடுறதை விட சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டானாக்கா அது ஊறுறது
ஈஸியாக இருக்கும்.
ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ம்.
ஸோ முழுசாக இந்த மாதிரி வெட்டி வேர் கிடைக்கும்போது நீங்கள் வந்து அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி வளர்த்தி வச்சுக்கலாம்.
ம்.
அந்த மாதிரி இருக்கிறது ஒரு டீஸ்பூன் இல்லை 2 டீஸ்பூன்.
ம்.
நீங்கள் எவ்வளவு வெந்தயம் போடுறீங்களோ அதே அளவு வெட்டிவேர்.
வெந்தயத்தளவே வெட்டி வேர், அதாவது ஒரு 1.5.
வெந்தயம் வந்து சில்கி ஹேரை கொடுக்கும்.
ம்.
ரொம்ப ஆயில் இருந்தாலும் அந்த அப்சார்பண்ட்டாக ஒர்க் பண்ணுறது வெட்டிவேர். அதனால வெட்டிவேரை அப்படியே இதில் போடுறோம்.
ம்.
அடுத்தது ரொம்ப அரிப்பு இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்காக சாம்பிராணி, பளிங்கு சாம்பிராணி, அது ஒரு பிஞ்ச் மாதிரி கொஞ்சமாக போட்டால் போதும். அதை பவுடர் பண்ண வேண்டாம்.
ம்.
பவுடர் பண்ணுறதை விட அப்படியே போட்டால் தான் ஒரு கிளியராக. ஏன்னா இது வந்து நம்ம கொதிக்க வைக்க போகிறதில்ல, எதுவும் வடிகட்ட போகிறதில்ல, எதுவும் செய்ய போகிறதில்ல. கொதிக்க வச்சு வடிகட்டுறதை விட கொதிக்க வைக்காமல் அப்படியே வந்து சோக்கிங்கில் இருக்கிறது.
ம்.
இப்போ இதில் வந்து வெந்தயம் போட்டிருக்கோம், வெட்டிவேர் போட்டிருக்கோம், சாம்பிராணி போட்டிருக்கோம், பளிங்கு சாம்பிராணி போட்டிருக்கோம்.
பளிங்கு சாம்பிராணி. ம்.
அடுத்ததாக சுருள் பட்டை.
இதுக்கு நம்ம மேலே எவ்வளோ வேணும்னாலும் எண்ணெயும் அதில் விடலாம் இல்லையா?
இது வந்து நீங்கள் இப்போ ஒரு 2-3 டேஸ் இருந்து இதை நல்ல வெயிலில் சம்மரில் பண்ணுறது ரொம்ப நல்லது.
ம். ம்.
இல்லைனாலும் இது வந்து சோக் ஆகும்.
ம்.
இப்போ இதில் விட்டு காமிக்கிறேன் நான்.
ஸோ இந்த சுருள் பட்டை போடுறதுனால நிறம் வந்து சிகப்பு நிறம் கிடைக்கும்.
நிறம் மாறுறதுக்கு மட்டும் இல்லை சுருள் பட்டை.
ம்.
ஆக்சுவலாக வந்து கலர் கொடுக்கறது ஒன்று, ப்ளஸ் அது வந்து இளநரையும் தடுக்கும்.
ம். ஓஹோ.
மெயினாக அந்த பர்பஸ் வந்து இளநரையை தடுக்கிறதுங்கிறது தான். சுருள்பட்டை, வெந்தயம்,
ம். வெட்டிவேர்.
வெட்டிவேர்,
ம். தேங்காய் எண்ணெய்.
தேங்காய் எண்ணெய்.
சாம்பிராணி. ஸோ இதை வந்து போட்டு நம்ம வெயிலில் ஒரு 10 days ஒரு பாட்டிலில் போட்டு
ம்.
இது அப்படியே வந்து எண்ணெய் வந்து நிறைய வெளியில் வரும். உங்களுக்கு பார்க்குறதுக்கு இந்த மாதிரி இருக்கே அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். ஒரு 2-3 நாள் கழித்து பார்த்தாக்கா எல்லாம் ஊறிடும்.
10 நாள் ஊற வைக்கும்பொழுது அந்த எண்ணெய் இழுத்துறாதா அது?
அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். ஸோ முதல்லையே நிறைய எண்ணெய் விடுறதை விட அது நல்லா ஊறுறதுக்கு கரெக்டாக அது டிப்பாகிற அளவு விட கொஞ்சம் மேலே நீங்கள் எண்ணெய் விட்டீங்கன்னாக்கா அது வந்து நல்லா அதுலேயே இறங்கும், எல்லாம் சாரெல்லாம் அதில் இறங்கும்.
ஆஹா, மேலே மேலே விடலாம். ம். ம். ஓகே.
அந்த மாதிரி ஒரு 10 days வச்சு வெயிலில் வச்சு எடுக்கணும். அதாவது நம்ம வந்து சோலார் ஹீட் மாதிரி தான் இது. இப்போ இதில் வச்சு நம்ம அடுப்பில் வச்சு காய்ச்சி இதெல்லாம் செய்யாமல் இயற்கையாக கிடைக்கிற சூரிய வெளிச்சத்துலேயே வச்சு இதை நம்ம அந்த ஹீட் எனர்ஜியை அந்த தேங்காய் எண்ணெயில் போய் அது வந்து நல்லா எசன்ஸ் எல்லாம் வந்து அப்படியே அது சக் பண்ணி அந்த தேங்காய் எண்ணெயை ஒரு எல்லாத்தோட எசன்ஸும் அதில் கிடைக்கும்படியாக செஞ்சிடும்.
ம். ம்.
ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு ஆயிலை நீங்கள் தேங்காய் எண்ணெயில் போட்டு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா ஒரு 10 நாள் வைக்கணும். வெயிலில் வச்சாதான் அந்த கலர் இறங்கும்.
இப்போ இந்த விட்டமின் டி நிறையா இருக்குமா இந்த எண்ணெயில்?
இப்போ
ஏன்னா வெயிலில் வைக்கிறோம்ல,
ஆக்சுவலி வந்து விட்டமின் டிங்கிறது இல்லை, விட்டமின் டி ஐ மீன் வெயிலில் வைக்கிறதுனால சன்ரேஸில் இருக்கிற அது வந்து அந்த எனர்ஜியால் இது வந்து சக்காரத்துக்கு வந்து அது ஹெல்ப் பண்ணுறது.
சன்ரேஸ்லேருந்து கிடைக்கிறது. ஆமாம், சூரிய கதிர்கள்லேருந்து. ம். ம். ஆஹா, சரி.
இன்ஸ்டெட் ஆஃப் ஹீட்டிங் அதில் இதில் வச்சு நம்ம அந்த காய்ச்சாமல் வெயிலில் வச்சு அந்த ஒரு ஹீட்டில் வந்து அது எல்லாமே நேச்சுரலாகவே அது வந்து அதில் இறங்குறது.
அடுப்பில் வச்சு பண்ணுறதில்ல. ம். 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 சரி.
ஸோ இது வந்து நீங்கள் காய்ச்சாமல் அந்த ஒரு அந்த காய்ச்சினத்தினால சில சமயம் வந்து மினிமம் எனர்ஜி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். சரி சரி சரி. ஓகே. ஆ.
அதுவும் இல்லாமல் நீங்கள் டெய்லியில் தடவிக்கிறதுக்கு ஈஸி வே.
ம். ம்.
ஒரு எண்ணெய் நம்ம வாங்கினோன்னா கடையில் போயிட்டு தேங்காய் எண்ணெய் வாங்குறது, சுருள்பட்டை, வெட்டிவேர், பளிங்கு சாம்பிராணி, வெந்தயம், இது நாளையும் வாங்கி தேங்காய் எண்ணெயில் போட்டுட்டு நீங்கள் மூடி வச்சிடலாம்.
ம்.
மூடி வச்சுட்டு ஒரு 10 நாள் கழித்து அதுக்கு தேவையான இன்னும் கொஞ்சம் அது மேலே எண்ணெய் விட்டு அது நீங்கள் ரெகுலராக தடவிக்கும் போது நல்ல வாசனையும் இருக்கும்.
ம். ம்.
பார்த்தீங்கன்னா அந்த வெட்டிவேர் வந்து நல்லா ஊறினதுக்கு அப்புறமா பார்த்தாக்கா வெட்டிவேரோட வாசனையும் இருக்கும், வெந்தயத்தோட வாசனையும் இருக்கும், சுருள்பட்டை கொடுக்குற ஒரு கலரும் கிடைக்கும்.
சாம்பிராணி வாசனை.
இப்போ வந்து உங்களுக்கு வந்து அது ரெட்டு வருமா வராதா அப்படின்னு ஒரு டவுட் இருந்தால் நான் வேணால் கொஞ்சம் ஹீட் பண்ணி காமிக்கிறேன்.
ம். சரி.
இல்லைன்னா அது அப்படியே வந்து வச்சு இப்போவே கொஞ்சம் கலர் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு.
இல்லையா? இன்னும் ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு நம்ம எண்ட் ஆஃப் the program இந்த கலர் பார்க்கலாம்.
சிகப்பு கலர்ல மாற ஆரம்பிச்சிருச்சு.
வெட்டிவேர் வந்து நல்ல ஒரு பொடுகு இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்டிங்க், ஒரு துர்நாற்றம் அதெல்லாம் இருந்ததுன்னா அதை எடுக்கும்.
ம்.
ப்ளஸ் வந்து எண்ணெய் பசை ஜாஸ்தி இருக்கிறதுனால பொடுகு வரதையும் எடுக்கும். அதனால் வெட்டி வேறு போடுறோம். சுருள்பட்டை அகெயின் வந்து பொடுகு இருக்கிறவங்களுக்கு என்ன பிரச்சனைனாக்கா அரிப்பு ஜாஸ்தி இருக்கும். மெயினாக வந்து ஒரு ஏஜுக்கு மேலே டை யூசர்ஸ் அப்படின்னு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா. ம்.
டையெல்லாம் உபயோகப்படுத்துகிறவங்களுக்கு பொடுகும் இருந்து அவங்க டையும் உபயோகப்படுத்தினாங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து முடி வந்து ரொம்ப கொட்டுறது ஜாஸ்தி இருக்கும்.
ஆ. ஓ!
அதை தவிர வந்து அரிப்பும் ஜாஸ்தி இருக்கும். ஸோ இந்த அரிப்பெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் குறைக்கிறதுக்கு தான் இந்த கலர் என்ன ஆகும், இந்த மாதிரி உபயோகப்படுத்துகிற எண்ணெய் அவங்களுக்கு வந்து டைனால் வர அட்வர்ஸ் எஃபெக்டை கொஞ்சம் போக்கும்.
ஆஹாஹா. சரி. ம்.
அது வந்து சீக்கிரம் சீக்கிரம் வந்து கலர் மாறாமல் இருக்கும்.
இப்ப இந்த கலர் இருக்கிறதுனால, இப்ப நீங்க டை போடுறாங்க இல்லையா?
ம் ம்
அவங்க வந்து இத உபயோகப்படுத்தும் பொழுது, அவங்களுக்கு அந்த ஒரு அந்த நரை தெரியாம இருக்குமா? இந்த
இல்லை, நர தெரியாமல் இருக்காது.
ம்.
என்னன்னாக்கா இப்போ வந்து டை உபயோகப்படுத்தும் போது அவங்க எப்போல்லாம் அவங்க வந்து தலை குளிக்கிறாங்களோ, எப்பெல்லாம் வந்து வாஷ் பண்ணுறாங்களோ அப்போல்லாம் வந்து அந்த கலர் போயிடும்.
ஆமா.
கருப்பு போட்டுண்டாங்கனாக்கா கருப்பு கலர் போயிடும்.
ஆமா. ம்.
கருப்பு போயிட்டே அகைன் அண்ட் அகைன் அவங்க வந்து மேலே மேலே திருப்பியும் திருப்பியும் அடிக்கடி யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இது என்னாகும், அந்த ஸ்ட்ரெயிட்டாக அந்த கருப்பு போகாமல் ஓரளவு வந்து இயற்கையான ஒரு கலரை மேலே மேலே நம்மளை முடிக்க கொடுத்துட்டே இருக்கும்.
ம். சரி.
அதுவும் மேலே நரைக்காமையும் பார்த்துக்கும்.
ஓகே.
இப்போ டை இது உபயோகப்படுத்தும் போது வந்து நிறைய நரை வருது இல்லையா, மேலே மேலே ஒயிட் வருது இல்லையா, அதுவும் இல்லாமல் பார்த்துக்கும்.
ம், ம். ம். ஆமா. சரி.
பொடுகுக்கும் இது எப்படி ஹெல்ப் பண்ணுன்னாக்கா, பொடுகு இருக்கிறவங்களுக்கு நிறைய வந்ததுன்னா இந்த பிரச்சனையெல்லாம் ஜாஸ்தி இருக்குங்கிறதுனால இதை மாதிரி தினம் ஒரு எண்ணெயை அவங்க தடவிக்கணும்.
ம், ம்.
ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு கிளியராக ஒரு நேச்சுரலாக என்ன கிடைக்கிறதோ அதை அப்படியே நம்ம சோக் பண்ணி யூஸ் பண்ணுறது பொடுகுக்கு ரொம்ப நல்லது.
உபயோகப்படுத்த போறோம். ம். ஓஹோ!
மெயினாக அவங்களுக்கு வந்து ஈவன் அந்த ஒரு வெரி லிட்டில் அந்த ஒரு அந்த கடைசியில் இருக்குமே அந்த கசண்டு சொல்லுவாங்க இல்லையா, தங்குறது நம்ம கொதிக்க வைக்கிறதுனால சில சமயம் வந்து கொதிக்க வைக்கிறது பதம் ஜாஸ்தியாக போனாலும் அதை அடியில் வந்து அந்த கருப்பாக தங்கிடும்.
சரி. ஆமாமா. அடியில தங்கக்கூடிய அந்த ஆமா. ம். ஆமா.
அதை ஃபில்டர் பண்ணி அதை யூஸ் பண்ணுறதுனால பொடுகு ஜாஸ்தியாகும்.
ஆஹா.
ஸோ இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இருந்தாலும் இதை வந்து மறுநாள் டெய்லியில் இந்த மாதிரி ஒரு எண்ணெய் யூஸ் பண்ணும்போது அந்த பிரச்சனையெல்லாம் அவங்களுக்கு இருக்காது.
ம். சரி.
ஸோ இது வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் இதெல்லாம்.
ஓகே.
பொடுகுனால வந்து எந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருந்தாலும் இந்த எண்ணெயை தடவிக்கும் போது அவங்களுக்கு வந்து அந்த பொடுகு மேலே அதனால வர வீரியம் குறையும்.
ம். ம். ஸோ இது வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிட்டு, ஆமா.
ஈஸி
அதில வந்து வெந்தயம், ம்.
குவிக் ஆயில் இது.
வெட்டிவேர், சுருள்பட்டை, பளிங்கு சாம்பிராணி.
ம் ம் வெந்தயம்.
ம்.
இது எல்லாத்தையும் போட்டு சூரிய ஒளியில படுறான் போல.
ஆமாம், இது வந்து நான் இப்போ வந்து உடனே நம்ம ஃபில்டர் பண்ணிட்டோம் இல்லையா, அதனால் இந்த இது வந்து இன்னும் கொஞ்சம் திக்காக இறங்கலை, எசன்ஸ் இறங்கலை.
ஆமாம். ம்.
பட் இதுவே நீங்கள் நல்லா வெயிலில் வச்சு ஒரு 10 days கழித்து இதை நீங்கள் ஃபில்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு you will get a real clear oil.
ம்.
So இது வந்து டெய்லி இவங்க தடவிக்கிறதுக்கு ஒன்றுமே அதாவது ஒரு கஷ்டமும் இல்லாமல் ஸ்ட்ரெயிட்டாக வாங்கி ஸ்ட்ரெயிட்டாக போட்டு, இன்கேஸ் இவங்க ஃபில்டர் பண்ணணுங்கிறது கூட இல்லை, அவங்க யூஸ் பண்ணிக்க போகிறாங்க.
ம். ம். ஆ.
அதனால் மேலே இன்னும் கொஞ்சம் ஆயில் அது மேலே போட்டு மறுபடியும் எடுத்துக்கலாம் அப்படின்னாக்கா ஒரு பாட்டில் அப்படியே போட்டு வச்சுட்டாங்கன்னா அதுக்கு மேலே மேலே ஆயிலை.
அப்படியே வச்சிருந்து கூட எடுத்துட்டு ம். எடுத்துக்கலாம். எண்ணெயை மட்டும் எடுத்து தலையில தடவிக்கலாம்.
ஸோ